இந்த கூடு பார்த்திங்கன்னா நம்ம பெட்டிலேருந்து பிரித்து வச்சு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஆயிடுச்சு. இந்த பெட்டியை பார்த்திங்கன்னா நான் நடுவில் ஒரு ரெண்டு மூணு டைம் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டைம் ஓப்பன் பண்ணப்போ அதில் வந்து எதுவுமே டெவலப் ஆகலை, ஓகேவா. அதுக்கப்புறம் ஒரு மூணாவது டைம் தான் ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப என்னாச்சுன்னா நியூ குயின் உருவாகி அதில் பார்த்திங்கன்னா முட்டைகள்லாம் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த கூடு வந்து இப்போ தான் பொறுமையாக டெவலப் ஆகிட்டே வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் சோர்ஸ் எப்படி சொல்கிறது, இது வந்து கொஞ்சம் இன்னும் மழை பெஞ்சு எதுவும் செடிலாம் அதிகமாக துளுக்கலை, களை செடிகள்லாம் ஒரு ஃபுல்லாகவே காஞ்சி போயிருக்கு. இன்னும் கொஞ்சம் மழை பேஞ்சி களை செடிகள்லாம் அதிகமாக துளுக்கிறப்ப கண்டிப்பாக இன்னும் வந்து சூப்பராகவே வந்து டெவலப் ஆயிரும். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த கூடு பார்த்திங்கன்னா நான் வந்து பானையில் வச்சுருக்கேன். என்கிட்ட வந்து அப்போ வந்து பெட்டி இல்லாததுனால இதில் வந்து பார்த்திங்கன்னா பானையில் வச்சுருக்கேன். ஆனால் பார்த்திங்கன்னா பானையில் வச்சதுமே வந்து சூப்பராக டெவலப் ஆகிட்டுருக்கு. இதில் மகரந்த தூள் மற்றும் தேன்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சேகரித்து வச்சுருக்கேன், அது போதுமான அளவுக்கு.